குறைந்த பட்ஜெட்டில் சிறந்த முடிவுகளை வழங்கும் OTDR நீங்கள் தேடுகிறீர்களா? எனவே உங்கள் அனைத்து ஃபைபர் சோதனை தேவைகளுக்கும் நம்பகமான, சிறிய மற்றும் பயன்படுத்த எளிதான தீர்வான Deviser AE1001 OTDR பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். AE1001 வெறும் ஒரு OTDR மட்டுமல்ல, இது ஒரு ஆல் இன் ஒன் ஃபைபர் சோதனை கருவியாகும். இதில் ஆப்டிகல் பவர் மீட்டர் மற்றும் விஷுவல் ஃபால்ட் லொக்கேட்டர் ஆகியவை அடங்கும். இது நிபுணர்களுக்கான முழுமையான தொகுப்பாக அமைகிறது. இது FTTH சோதனை, ஃபைபர் கேபிள் நிறுவல் மற்றும் சரிபார்ப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த OTDR உதவியுடன் ஃபைபர் கேபிள் உடைப்பு, கேபிள் நீளம், சிக்னல் இழப்பு, ஸ்ப்ளைசிங் இழப்பு போன்றவற்றை நீங்கள் கண்டறியலாம். AE1001 சிறியதாகவும் பயன்படுத்த தயாராகவும் இருப்பதால் இதை இயக்குவது மிகவும் எளிதாகிறது. இந்த OTDR ஒரு சார்ஜிங் அடாப்டர், கூடுதல் இணைப்பிகள், ஆவணங்கள் மற்றும் ஒரு பெல்ட்டை கொண்ட ஒரு சுமந்து செல்லும் பையுடன் வருகிறது. ஒற்றை முறை ஃபைபர் சோதனைக்கு இந்த சாதனம் 1310 நானோமீட்டர் மற்றும் 1550 நானோமீட்டர் அலைநீளங்களை ஆதரிக்கிறது. இதன் அட்டென்யூவேஷன் டெட் சோன் 10 மீட்டர் மற்றும் ஈவென்ட் டெட் சோன் 3 மீட்டர் ஆகும். இது உயர்நிலை OTDRகளில் மட்டுமே கிடைக்கும். 24 dB மற்றும் 26 dB dynamic வரம்பை கொண்ட AE1001 80 kilometre தூரம் வரை ஃபைபரை சோதிக்க முடியும். இதில் மூன்று அம்சங்கள் உள்ளன. முதலாவது 5 வினாடிகள் முதல் 5 நிமிடங்கள் வரை அளவீட்டு நேரத்துடன் 24 dB மற்றும் 26 dB dynamic வரம்பில் இயங்கும் OTDRக்கானது. இரண்டாவது அம்சம் பவர் மீட்டருக்கானது. இதில் நீங்கள் -50 dB இலிருந்து +26 dB வரையிலான வரம்பை அளவிடலாம். மேலும் மூன்றாவது விஷுவல் ஃபால்ட் லொக்கேட்டர் 5 முதல் 7 கிலோமீட்டர் நீளத்திற்குள் இழப்பை கண்டறிய முடியும். இதன் அலைநீளம் 650 பிளஸ் அல்லது -10 நானோமீட்டர் ஆகும். AE1001 ஆனது 4.3 அங்குல வண்ண LCD தொடுதிரையை கொண்டுள்ளது. இது ஒரு ஸ்மார்ட் போன் போல வேலை செய்கிறது. உங்கள் வரிகளில் உள்ள சிறிய குறைபாடுகளை கூட தட்டுவதன் மூலமோ அல்லது ஸ்வைப் செய்வதன் மூலமோ எளிதாக காணலாம் மற்றும் சோதனை முடிவுகளை பகுப்பாய்வு செய்யலாம். இது 28 GB உள் நினைவகத்தை கொண்டுள்ளது. மேலும் தரவு பரிமாற்றத்திற்கான USB மற்றும் பென் டிரைவ் இணைப்புடன், இதன் மூலம் நீங்கள் 1,60,000க்கும் மேற்பட்ட OTDR traces கண்டறிய முடியும். 2500 mAh பேட்டரியால் இயக்கப்படும் இது ஒரே சார்ஜில் 6 மணி நேரம் வரை தொடர்ச்சியான பயன்பாட்டை வழங்குகிறது. இடையூறுகள் இல்லாமல் நீண்ட கள திட்டங்களுக்கு ஏற்றது. Deviser AE1001 OTDR துல்லியம், நீடித்து உழைக்கும் தன்மை மற்றும் செயல்திறனை கோரும் நிபுணர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது.